இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு following number three digit தான் பார்க்க போகிறோம். நாம் வந்து கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்துக்கும் அதுக்கு முந்தின மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூறுங்கிற நம்பர் ஃபாலோவிங் நம்பரில் கொடுத்துருந்தோம். நூறு அதே மாதிரி பாஸ் ஆகிருந்துச்சு. அதே மாதிரி இந்த அறுநூற்றி அறுபத்தொம்போது இருந்துச்சு பார்த்தீங்களா, இதுவும் நம்ம ஃபாலோவிங் நம்பரில் கொடுத்துருந்தோம். என்ன ஒன்று அறுநூற்றி அறுபத்தி மூணும் கொடுத்துருந்தோம், அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுநூற்றி அறுபத்தொம்போது ஃபாலோவிங் நம்பரில் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நம்பரும் பாஸ் ஆயிருந்துச்சு. நூறுங்கிற நம்பரும் அறுநூற்றி அறுபத்தொம்போதுங்கிற நம்பரும் ஃபாலோவிங் நம்பரில் பாஸ் ஆயிருந்துச்சு. சேம் அதே ரெண்டு நம்பர் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் வரணும், இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே வரணும். அப்படி இல்லைனா அடுத்த மாதம் கண்டிப்பாக அந்த ரெண்டு நம்பருமே வந்து தீரணும். அப்படி இல்லைனா ஒரு நம்பராவது கண்டிப்பாக இறங்கியே தீரணும். அது எப்படின்னு இப்போ பார்த்துருவோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து தெரியுதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஸோ அவங்களும் பார்த்து வந்துச்சுன்னா பயனடையட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி அறுபத்தொம்போது வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த அறுநூற்றி அறுபத்தொம்போது எப்படி எடுத்திருந்தோம்னா அதே மெத்தடில் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஓகேங்களா. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு ஏபி அறுபத்தொம்போது ஏசி அறுபத்தொம்போது. அப்போ ஏபியும் ஏசியும் அறுபத்தி ஒம்பது இருக்கக்குள்ள பிசி அறுபத்தொம்போது வரணும். அப்போ பிசி அறுபத்தொம்போது வந்துச்சுன்னா என்ன வரும்னா ஏசியும் அறுபத்தொம்போது வரணும். ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா? ஏபி அறுபத்தொம்போது, ஏசி அறுபத்தொம்போது, பிசி பெண்டிங்கில் இருக்க அறுபத்தொம்போது. அப்போ பிசி அறுபத்தொம்போது, ஏசி அறுபத்தொம்போது. சிம்பிளான கான்செப்ட் தான். இப்போ இந்த மாதிரி பேட்டர்னில் தான் நம்ம ஈஸியாக ஃபாலோயிங் நம்பரை எடுக்க முடியும். சரிங்களா? எடுத்தாலும் கரெக்டாக அந்த நம்பர் வந்தே தீரணும். அதே மாதிரி தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ ஒன்று, அதே மாதிரி நூற்றி பத்து அடிச்சிருந்தோம். சரிங்களா? அதை அப்படியே திருப்பி நூறுன்னு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதுவும் கரெக்டாக அந்த கிராஸில் நம்மளுக்கு வந்துருந்துச்சு. எப்படின்னா இங்கே பாருங்கள், டபுள் ஜீரோ ஒன்று இதுக்கும் அடுத்த உள்ளே இருக்கிற இன்சைடு இன்னொரு மாதம் இருக்கும் பார்த்தீங்களா போன வருஷத்தில். அப்போ அந்த இடத்த நூ ஜீரோ பத்துன்னு இருந்துச்சு. சரிங்களா? ஜீரோ பத்து திருப்பி டபுள் ஜீரோ ஒன்று, அடுத்து திருப்பி இந்த கிராஸில் தான் நம்மளுக்கு இந்த இடம் தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடம் வந்து அந்த மாதத்தோட தேதி முடிஞ்சிருச்சு அப்படிங்குள்ள ஒரு நாள் முன்ன பின்ன வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளில் வந்து பார்த்திங்கன்னா நூறுன்னு வந்துருச்சு. அதே சேம் பேட்டர்ன் தான்.
இப்போ இந்த அறுபத்தொம்போதுக்கு பார்த்துட்டோம். சரிங்களா? ஏபி அறுபத்தொம்போது, பிசி அறுபத்தொம்போது. ஏன்னா அந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏபி அறுபத்தொம்போது, ஏசி அறுபத்தொம்போதுங்குள்ள பிசி ஒரு அறுபத்தொம்போது வரணும். அப்போ பிசி அறுபத்தொம்போது வந்தால் இந்த நம்பர் பிசி அறுபத்தொம்போது, ஏசி அறுபத்தொம்போது. ஓகேங்களா? இதே பேட்டர்னில் தான் பிசி முப்பத்தொம்போது, ஏசி முப்பத்தொம்போது, பிசிலேயும் முப்பத்தொம்போது, ஏசிலேயும் முப்பத்தொம்போது, ஏபி முப்பத்தொம்போது வரக்குள்ள ஏசிலேயும் முப்பத்தொம்போது வரணும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த நம்பர் வந்துச்சு. ஏபி முத்தொம்போ முப்பத்தொம்போது, ஏசி முப்பத்தொம்போது அப்படிங்குள்ள ஏபி டபுள் மூணு இருக்குள்ள அந்த நம்பர் அப்படியே பிசியில் உள்ள அந்த தொண்ணூத்தொம்பது டபுள்ஸாக வரணும், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதம் தள்ளி அந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? அதே கான்செப்ட் தான். இந்த இருபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாம் வந்து ஒரு நாள் முன்னாடியே கொடுத்துருந்தோம். ஆனால் அடுத்த நாள் அந்த நம்பர் அடிச்சிட்டான். சரிங்களா? அது எப்படின்னா அதே கான்செப்ட் தான். பிசி எண்பத்தி ரெண்டு, ஏசி எண்பத்தி ரெண்டு. அப்போ ஏபியில் எண்பத்தி ரெண்டு வரணும். ஏபியில் எண்பத்தி ரெண்டு வரக்குள்ள ஏசி எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்த நேரு அந்த கிராஸில் அப்படியே அந்த நம்பரை கொண்டு வந்துட்டோம். இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டில் ஸோ உங்கள் பாருங்கள், ஒரு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருப்போம் போன மாதத்தில். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிசி ஐம்பத்தி ரெண்டு, ஏசி ஐம்பத்தி ரெண்டுங்குள்ளே ஏபி ஐம்பத்தி ரெண்டு வரக்குள்ள ஏசி ஐம்பத்தி ரெண்டு வரணும். அப்படிங்குள்ள ஐநூற்றி இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வரணும். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வரத்துக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டாம் நம்பர் பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஏ போர்டுக்கு நவுத்திருப்போம், மறுபடியும் பி போர்டு. இப்போ இந்த ரெண்டாம் நம்பர் நிறுத்தி நம்மளுக்கு வர வேண்டிய நம்பரு இருபத்தி ரெண்டு வந்திருக்கணும். ஆனால் பவர் வச்சு எழுபத்தி ஏழுன்னு வச்சுருப்போம். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி ஏழுன்னு வச்சுருப்போம். இப்போ ஏ போர்டில் ரெண்டுக்கு ரெண்டு, அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளே அந்த நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டுக்கு ரெண்டு வச்சுருக்கிறேன்னா இந்த மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் இறங்கணும், ஏபியோ இல்லை பிசியோ. அப்போ ஏபி இருபத்தி ரெண்டு வந்துச்சுன்னா இரநூத்தி இருபத்தி எட்டுங்கிற நம்பர் வரணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த நம்பர் பாருங்கள், எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு மறுபடியும் எழுபத்தி ஏழு மறுபடி ஒரு இருபத்தி ரெண்டு பிசி வரணும். ஓகேங்களா? பிசியோ இல்லை ஏபியோ வரணும். ஏன்னா ரெண்டு எழுபத்தி ஏழு ஒரு இருபத்தி ரெண்டுக்கு இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு வரணும். அப்போ இருபத்தி ரெண்டு வந்தால் கரெக்டாக பாருங்கள் இந்த நம்பரை, எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு, இதுக்கு இதுக்கும் நாலு நாள் கேப்பு. அப்போ ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பவர் வச்சு அந்த நம்பர் ஸ்ட்ரைட்டாக இறக்கணும். ஓகேங்களா? அப்போ பவர் வச்சு இறக்குனா எழுபத்தி ஏழு ஒரு இருபத்தி ரெண்டு, மறுபடியும் எழுபத்தி ஏழு ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வந்தால் ஏபியில் வந்தால் என்ன நம்பர் வரும்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு, ஏபி எண்பத்தி ரெண்டு, ஏசி எண்பத்தி ரெண்டு. அப்போ பிசி எண்பத்தி ரெண்டு வந்தால் ஏசி எண்பத்தி ரெண்டு வரணும். அதுக்கு பதிலாக இந்த நம்பரை என்ன பண்ணியிருப்பான்னா, இங்கே தான் இந்த நம்பர் தான் ட்விஸ்ட்டு வச்சு அடிச்சிட்டான். எப்படின்னா உள்ளே பாருங்கள், இந்த ஏ போர்டு நம்பர் இருபத்தெட்டு சாரி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? எழுபத்தெட்டு இருபத்தெட்டு பவர் வச்சுருப்பான். இப்போ அந்த இருபத்தெட்டை உள் நம்பர் இருபத்தெட்டுன்னு கொண்டு வந்திருப்பான். அப்போ சிங்கிள் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தெட்டு இருபத்தெட்டு, இந்த ரெண்டு இருபத்தெட்டையும் சேர்த்தனா இரநூத்தி இருபத்தெட்டுன்னு வந்திருக்கணும். அப்போ என்ன பண்ணியிருப்பான்னா ஒரு இருபத்தெட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நம்பர் அப்படியே திருப்பி எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வச்சுருப்போம். இப்போ இந்த எட்நூற்றி இருபத்தி ரெண்டை மறுபடியும் இரநூத்தி இருபத்தெட்டுன்னு திருப்பணும். சரிங்களா? உங்களுக்கு புரியுதா எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். இப்போ பிசியில் இருபத்தெட்டுனா ஏபி இருபத்தெட்டு ஏசி இருபத்தெட்டுன்னு வந்திருக்கணும். அப்போ அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி திருப்பி பிசியில் இருபத்தெட்டு இருந்ததுனால திருப்பி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த நம்பரை திருப்பி மறுபடியும் இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு கொண்டு வரணும். அப்போ இரநூத்தி இருபத்தெட்டுங்கிற ஒரு பேட்டர்ன், ஏபியில் இருபத்தி ரெண்டு வந்தால் இரநூத்தி இருபத்தெட்டு, பிசியில் இருபத்தி ரெண்டு வந்தால் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. புரியுதுங்களா? ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏன்னா போன மாதத்தில் பிசி ஐம்பத்தி ரெண்டு, ஏசி ஐம்பத்தி ரெண்டு, அப்போ ஏபி ஐம்பத்தி ரெண்டு வரக்குள்ள ஏசி ஐம்பத்தி ரெண்டு வரணும். அப்படிங்குள்ள இந்த ரெண்டு நாள் ரெண்டாம் நம்பர் போன மாதத்தில் நிறுத்தியிருக்கிறான். இந்த மாதத்துலேயே கண்டிப்பாக அந்த நம்பர் பேஸ் பண்ணி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுக்குற நம்பர் ரெண்டே நம்பர். ஸோ ஃபாலோவிங் நம்பர் ஒரு ஒன்றரை மாதத்தில் இந்த மாதம் முடி முடிகிறதுக்குள்ளே வரணும். அப்படி வரலன்னா அடுத்த மாதம் கண்டிப்பாக இறங்கியே தீரும் அந்த நம்பரு. ஸோ பார்த்துடலாம் நண்பா. த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி எட்டு ஃபாலோவிங் நம்பர். இந்த மாதம் கண்டிப்பாக இதில் ஒன்று ஒரு நம்பராவது இறங்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு நம்பருமே இன்னும் ஒரு மாதத்தில் கண்டிப்பாக வர வேண்டிய நம்பர் தான். இந்த ரெண்டையுமே ட்ரை பண்ணிக்கோங்க. ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, இரநூத்தி இருபத்தெட்டு ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து ஃபாலோவிங் நம்பரு. பிசியில் இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு வந்தால் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, ஏபியில் இருபத்தி ரெண்டு வந்தால் இரநூத்தி இருபத்தி எட்டு. ஸோ இதுதான் என்னோடய கணிப்பு. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் வரும்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபாலோவிங் நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.